ஈரோடு மாநகராட்சியில் கூட்டரங்கில் சாதாரண மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநகராட்சி மேயர் தலைமை வகித்தார். மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் துணை மேயர் முன்னிலை வகித்தனர். மாநகராட்சி மேயர் திருக்குறளை வாசித்து மாமன்ற கூட்டத்தை துவங்கி வைத்தார். மாமன்ற சாதாரண கூட்டத்தில் அந்தந்த வார்டுகளின் பொதுமக்களின் குறைகளை கவுன்சிலர்கள் எடுத்துக் கூறினர். இதனை ஏற்றுக்கொண்டு நடவடிக்கை எடுப்பதாகவும் மாநகராட்சி ஆணையாளர் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து 31வது வார்டு அதிமுக மாமன்ற உறுப்பினர் ஜெகதீஷ் காய்கறி சந்தையை பற்றி பேசினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக மண்டல தலைவர் குறிஞ்சி என். தண்டபாணி பேசும்போது, காய்கறி சந்தை சோலார் பகுதிக்கு சென்றால் போக்குவரத்து பாதிப்பு இருக்காது என்றும், அமைச்சர் முத்துசாமி ஈரோடு மக்களுக்காக நல்லதுதான் செய்வார் என்றும் பேசினார். இதனால் அதிமுக கவுன்சிலர்களுக்கும் திமுக கவுன்சிலர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் சிறிது நேரம் மாமன்ற கூட்டம் பரபரப்பாக காணப்பட்டது.
காய்கறி மார்க்கெட் 1994 ஆண்டு 91 வருடத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்ச ஒரு கனி மார்க்கெட், காய்கறி மார்க்கெட்டு. இப்போ தற்சமயம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2000 இருக்காங்க, அவங்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சு கொடுங்க. ஏன்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 10 கடை 12 கடையில் எடுத்திருக்காங்க. மொத்தம் எத்தனை உறுப்பினர் இருக்காங்கன்னு லிஸ்ட் இருக்குது. இந்த பழைய அஜெண்டா நம்ம கவர்மெண்ட் அஜெண்டா நம்ம மாநகராட்சியில் கொடுத்துருக்காங்க. அந்த அஜெண்டா படி நீங்க வந்து அவங்களுக்கு எடுத்து அந்த பழைய ஆளுங்க யாரு கேட்கறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க. இப்போ இது வந்து ஒரு கொடுத்துருக்கீங்க சோலாரோட கடை மாத்தலான்ட்டு. ஏன்னா இந்த மார்க்கெட் ஜவுளி எடுக்கலாம், பலசரக்கு வாங்கிட்டு போகலாம். அந்த கடைக்கு நீங்க சோலார் பக்கத்துல மாற்றும் போது மக்கள் பெருசும் பாதிக்கப்படுவாங்க. இப்ப வந்து 2 பக்கம் பஸ் ஸ்டாண்ட் போகும்போது இதுக்காக பஸ் சோலார் போயிட்டு காய்கறிக்காக போயிட்டு வர போயிருங்க. அதனால குறைஞ்சபட்சம் 2000 வியாபாரனுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். அதனால ஈரோடு பொதுமக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். இதை மனசில் எடுத்துக்கொண்டு மாண்பு மேயர் அவர்களும் ஆணையர் அவர்களும் இந்த இடத்துக்கு பழைய யார் யார் லிஸ்ட் படி கார்பரேஷன்ல கொடுத்துருக்காங்க, கனி மார்க்கெட் எப்படி ஒப்பந்தம் கொடுத்தவங்க அதே மாதிரி காய்கறி மார்க்கெட் கடையை கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அண்ணன் பேசுன சப்ஜெக்டை வச்சு ஒரு சப்ஜெக்ட் வேற தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த சப்ஜெக்ட் வந்து அவசர கூட்டத்தில் வர சப்ஜெக்ட். இப்பயும் அவர் பேசுனதுனால இப்போ பேச வேண்டியது. ஏன்னா மார்க்கெட்டை பற்றி எங்களுக்கும் கொஞ்சம் தெரியும், ஏன்னா மார்க்கெட் இருக்கிறதுனால. இப்போ அவர் சொன்னார், பழைய மார்க்கெட்டு அங்கே இருந்தது, அந்த பழைய மார்க்கெட்டை காலி பண்ணதே இவங்க ஆட்சி தான். அதே வியாபாரிகளுக்கு கட்டித்தரேன்னு சொன்னதும் இவங்க தான். ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சது வரல. நீங்க அதாவது ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா, கேளுங்க, இருங்க
ஆட்சி பத்தியெல்லாம் எதையும் ஒன்றும் சொல்ல விரும்பல.
இருங்க இருங்க, நான் சொல்றேன்.
ஒப்பந்தம் யாரு கொடுத்தாங்களோ ஒப்பந்தம் போட்டு.
அண்ணா, நான் என்ன சொல்றேன் கேட்டுதான் பதில் சொல்லணும். நீங்க சொல்றதுக்கு நான் பதிலே சொல்லல.
இல்ல சரி, இல்ல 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 எல்லாரும்
என்ன சொல்றேன் கேட்டுதான் பதில் சொல்லணும். இல்ல, நான் என்ன சொல்றேன் பதில் சொன்னா என்ன அர்த்தம்?
இல்ல எல்லாருமே இல்ல எல்லாரும் அவங்க கருத்தை வந்து
நீங்க ஒரு நிமிஷம் இருங்கப்பா. நீங்க பேசுற வரைக்கும் நான் குறுக்கிடல. என்ன கருத்து சொல்றேன்னு கேட்டு பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல
இல்ல, எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருங்க.
எல்லாரும் அவங்க கருத்தை பதிவு பண்ணோம்.
அதான் நீங்க சொல்ற வரைக்கும் நான் அமைதியா தான் இருந்தேன்.
சபநாகரிகம் கருதி அவங்க கருத்தை
இல்ல, இப்ப அந்த மார்க்கெட்டு கட்டுறதுக்கு பிளான் போட்டதும் அவங்க ஆட்சி காலத்துல தான், அடிக்கல் நாட்டுறதும் அவங்க ஆட்சி காலத்துல தான், கட்டடம் கட்டினதும் அவங்க ஆட்சி காலத்துல தான். அவரே இப்ப சொன்னாரு 2000 வியாபாரிகள்னு. 2000 வியாபாரிகள் இல்ல, இப்போ ஒரு 1000 வியாபாரிகள் அங்க இருக்காங்க. இப்ப அவர் அந்த கட்டடத்தை போய் பார்த்தாரா இல்ல என்னன்னு தெரியல, அவர் யார் யாரோ எழுதி கொடுத்தது பேசுறாரான்னு எனக்கு தெரியல. அங்க 2000 வியாபாரிகளுக்கு முதல்ல கடை கொடுக்க முடியுமா? அங்க 5க்கு 5ன்னு கடை ஒதுக்குனா கூட 250 வியாபாரிகளுக்கு கூட கடை கொடுக்க முடியாது. ரெண்டாவது இவர் சொல்றாரு, ஒரு குடும்பத்துல நான் பேசி முடிச்சேன்னு என்ன வேணா நீங்க சொல்லுங்க, புரிஞ்சுக்காங்க. ஒரு கடை 10 பேர் வச்சிருக்காங்க, 10 கடை வச்சிருக்காங்க, 5 கடை வச்சிருக்காங்க. அந்த கடையை வச்சிருக்கிறது யாருங்கிறது அவருக்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டை ஒரு காலத்துல கோலோச்சிட்டு இருந்த ஒரு தரப்பினர், அதை சொன்னா ஒரு கோபம் வந்துடும், யாருன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க தான் பிறந்த குழந்தைக்கு கூட, 1.5 வயசு குழந்தைக்கு கூட ஒரு உறுப்பினர் கார்டு போட்டு கடை வச்சிருக்காங்க. அவங்க தான் மார்க்கெட்டை ஆக்கிரமிச்சுட்டு இருந்தாங்களோ தவிர இப்ப மார்க்கெட் வியாபாரிகள் இருக்காங்க. மார்க்கெட் வியாபாரிகள் அனைவருக்கும் கடை கொடுக்கணும். ரெண்டாவது, பழைய மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு ஒருங்கிணைந்த மார்க்கெட். அந்த மார்க்கெட்டுக்குள்ள அரிசி மண்டியிலிருந்து, காய்கறியிலிருந்து, மளிகை சாமான்ல இருந்து, வளையல் பாசி விற்கிறது, சவுரி முடி கடை, மீன் கடை, கறிக்கடை, கோழிக்கடை அனைத்தும் இருந்ததுதான் ஒருங்கிணைந்த மார்க்கெட். அந்த மார்க்கெட்டு பல வகைகள் எல்லாம் இருந்துச்சு. இப்ப அந்த மக்கள் அன்னைக்கு நம்ம மாநகராட்சி ஆணையர் மேயர் தலைமையில ஒரு காய்கறி வியாபாரிகள் ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதுல பெரும்பான்மையான வியாபாரிகள் ஒருங்கிணைந்த மார்க்கெட் வேணும்னு தான் கேட்டாங்க. இப்ப அந்த ஒருங்கிணைந்த மார்க்கெட் எப்படி பண்ண முடியும்? ரெண்டாவது, இன்னைக்கு நகரம் விஸ்தரிக்கிறப்ப மெயின் வந்து போக்குவரத்து நெரிசலை பார்க்கணும். முதல்ல அந்த மார்க்கெட் இருந்த காலகட்டத்தில் வெளியே தக்காளி மண்டி இருந்ததுக்கு இதே மாநகராட்சிக்கும் இதே கலெக்டர் ஆபீஸ்க்கும் ஏகப்பட்ட பெட்டிஷன், காலையில் ஆம்புலன்ஸ் போக முடியலன்னு. இப்ப இன்னைக்கு இந்த கட்டணம் கட்டியிருக்கிற சூழ்நிலை பார்க்கிங் வசதியே அங்க கிடையாது, ஒரு வண்டி வெளியே நிறுத்த முடியாது. அது இல்லாம எங்க ஒரு பெருமைக்காக சொல்ல, ஒரு இதுக்காக சொல்றேன், இந்த ஈரோட்டை வடிவமைச்ச சிற்பின்னு எங்க அமைச்சர் முத்துசாமியை சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஈரோடுங்கிறது ஒரு குறுகிய இடம். இதை டெவலப் ஒரு நகரம் டெவலப் ஆகும்னா அவுட்டர் டெவலப் ஆனாதான் நகரம் டெவலப் ஆகும். இன்னைக்கு வந்து நாம வந்து 46 புத்தூர் பஞ்சாயத்து, ஊத்துக்குளி பஞ்சாயத்து, லக்காபுரம், சித்தோடு எல்லாத்தையும் இணைக்கிற பாசிபிள் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு இருக்கிறப்ப இதே இவங்க சொல்ற, நீங்க என்ன நாங்களாம் இன்னைக்கு இருந்தேன்னு இருந்தாலும் சொல்றேன், எங்க மந்திரி இப்ப எங்க மந்திரி முத்துசாமி என்ன அன்னைக்கு வந்து இதே கலெக்டர் ஆபீஸ் கட்டுறப்பையும் இதே சம்பத்நகர் கோர்ட் கட்டுறப்பையும் இந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் இங்க இருந்து தூக்கி இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மாத்திரப்ப இதே மக்கள் சொன்னாங்க, எங்க காட்டுக்குள்ள கட்டுறாங்கன்னு. இன்னைக்கு அந்த கலெக்டர் ஆபீஸும் அந்த சம்பத்நகர் கோர்ட்டும் போனா பெருந்துறை வரைக்கும் நகரம் விஸ்தரிப்பாச்சு. இன்னைக்கு நம்ம ஈரோடு நகரம் விஸ்தரிக்காகணும்னா பெருந்துறை ரோடு ஒண்ணுதான் இருக்கு, அது முடிஞ்சு போச்சு. அடுத்தது விஸ்தரிக்கணும்னா சோலார் ரோடும் லக்காபுரம் ரோடும் தான் விஸ்தரிக்கணும். அதுக்கு தான் இப்ப ஆர்டிஓ ஆபீஸ் அங்க கொண்டு போயிருக்கிறோம், பஸ் ஸ்டாண்ட் அங்க கொண்டு போயிருக்கிறோம். இந்த மார்க்கெட் அங்க போச்சுன்னா போக்குவரத்துக்கு ஈரோட்டுக்குள்ள எந்த இடங்களும் இருக்காது. ஏன்னா எல்லா வாகனங்களும் ரிங் ரோட்ல வந்து அப்படியே இறங்கிட்டு போயிடும். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இது யதார்த்தம் தெரிஞ்சவங்க தான் பேசணும். 24 hours market. Market அப்படிங்கிறது அப்படித்தான். நைட்டு 10 மணியிலிருந்து விடிகாத்தால 3 மணி வரைக்கும் ஊட்டியிலிருந்து காய்கறியிலிருந்து தலைவாடியிலிருந்து காய்கறியிலிருந்து தக்காளி வரைக்கும் இறங்கும். 3 டு காலையில 6-7 மணி வரைக்கும் வியாபாரிகள் மார்க்கெட்டு பொதுமக்கள் ஹோல்சேல் வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போற வாகனங்கள் வந்துட்டு இருக்கும். காலையில 9 மணிக்கு வெங்காய மண்டி வந்துச்சுன்னா மத்தியானம் வரைக்கும் வெங்காய மண்டி இறங்கும். மத்தியானம் 3 மணிக்கு நாட்டு விவசாயிகள் காய்கள் சொட்டைக்கு வந்தாங்கன்னா 8 மணி வரைக்கும் விவசாயிகள் இறக்கிட்டு இருப்பாங்க. இத்தனை வாரம் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 வாகனங்கள் வரப்போகுது மார்க்கெட்டுக்கு. அதை இந்த நகரம் தாங்குமா? இதையெல்லாம் சிந்திச்சுதான் எங்க அமைச்சர் வந்து சும்மா கிடையாது. அவர் எதை செய்தாலும் இந்த ஈரோடு நகரத்துக்கு நல்லதுதான் செய்வார். எங்க அமைச்சர் வந்து திட்டம் போட்டு சும்மா ஒண்ணு செய்ய, அவர் செஞ்ச திட்டங்கள்னாதான் இன்னைக்கு ஈரோடு ஈரோடு மாதிரி இருக்குது. இத்தனை அதே கலெக்டர் ஆபீஸையும் அதே சம்பத் நகர் கோர்ட்டையும் ஆர்டி ஆபீஸையும் இந்த ஈரோட்டுக்குள்ள இந்த 4 கிளப் ரோட்லையும் சத்தி ரோட்லையும் கட்டியிருந்தா ஈரோடு விஸ்தீரமா இருக்குமா? அவர் எதை செய்தாலும் மக்களோட நலனுக்காகவும் இந்த ஈரோடு நலனுக்காகவும் மட்டுமே தான் அண்ணன் முத்துசாமி அவர்கள் செய்வார்கள். அவர் செய்வதில் எந்த தவறும் கிடையாது. ஈரோடு மார்க்கெட்டை கண்டிப்பாக சோலாருக்கு செல்ல வேண்டும். அங்க சென்றால்தான் அந்த பஸ் ஸ்டாண்டு மக்கள், சவுத் மக்கள் எல்லாம் போயிட்டு வர பிடிக்க எல்லாம் இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த பக்கம் நகரம் டெவலப் ஆகும். அந்த பக்கம் நகரம் டெவலப் ஆகணும்னா ஈரோடு டிராபிக் இல்லாம மக்கள் அனைத்து வியாபாரியும் ஒருங்கிணைந்து வியாபாரம் செய்ய வேண்டும் என்றால் மார்க்கெட் சோலார் பகுதிக்கு சென்றே தீர வேண்டும். இது முத்துசாமி அண்ணனுக்கு கனவு திட்டம். இந்த திட்டம் நிறைவேற்ற.